கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணா கருணாபுரம் பகுதியில் நேற்று இந்த விஷச்சாராயம் அருந்தி நூற்றுக்கும் மேற்பட்டவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டவர்கள் தற்போது உயிரிழந்திருக்கிறார்கள். ஆஹ் அதாவது ஜிப்மர் மருத்துவமனை, ஆஹ் கள்ளக்குறிச்சி தலைமை அரசு மருத்துவமனை, அதே போல விழுப்புரம், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவமனைகளில் இந்த விஷச்சாராயம் குடித்ததாக அனுமதிக்கப்பட்டுள்ள அனுமதிக்கப்பட்டவர்களில் இறந்திருக்கிறார்கள். இந்த இறந்தவர்களின் உடல்கள் என்பது தற்போது பிரேத பரிசோதனைக்கு பின்பு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஒப்படைக்கப்பட்டதில் தற்போது வரை ஒரு இருபது பேரின் உடல் வந்து அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கொண்டு வரப்பட்டு உறவினர்கள் அவர்களது இல்லங்களில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த இருபது பேரின் உறவினர்கள், அதே போல அங்க கருணாபுரம் பகுதி பொதுமக்கள், சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுடைய பொதுமக்கள் என்பது அங்கு மிக மிகப்பெரிய அதிக அளவில் கூடியிருக்கிறார்கள். இந்த அதி அதிகப்படியான கூட்ட காரணமாக வேறு எதுவும் அசம்பாவிதம் நடைபெற்றுவிடக் கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து போய்விடக்கூடாது என்ற நிலையில்தான் தற்போது அந்த அங்கு வந்து கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்புக்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தற்போது அந்த இருபது பேரின் உடலும் வைக்கப்பட்டுள்ள அந்த வீடுகளை சுற்றியும் வந்து அதிகப்படியான பொதுமக்கள் வந்து குழுமி இருக்கிறார்கள். என்றால் ஏற்கனவே நேற்று இதற்கு நேற்று அந்த மாற்றப்பட்ட கலெக்டர் ஆட்சியர் வந்து இந்த இறந்தவர்களின் இறப்புக்கு கள்ளச்சாராயம் வந்து காரணம் அல்ல, அது வந்து விசாரணைக்கு பின்புதான் தெரிய வரும் என்று சொல்லியிருந்த நிலையில்தான் மிகப்பெரிய கொந்தளிப்பு என்பது பொதுமக்களிடம் இருந்தது. அதன் காரணமாகவே நேற்று முழுவதுமாக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட கண்காணிப்பாளர், அதே போல மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளர் ஆகியோர் இடமாற்றம் மற்றும் பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டு புதியவர்கள் அந்த பதவிக்கு தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இருப்பினும் தற்போது பொதுமக்களின் அந்த கோபம் என்பது வேறு மா வேறு விதமாக மாறிவிடக்கூடாது, அல்லது வன்முறையோ அல்லது வேறு மாதிரியான ஒரு போராட்ட சூழ்நிலையோ அங்கு ஏற்பட்ட விடக்கூடாது என்பதற்காக அப்படி ஒருவேளை ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் அதை தடுக்கும் விதமாகத்தான் இந்த கிட்டத்தட்ட ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த கருணாபுரம் பகுதியை சுற்றி தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் மட்டுமின்றி உளவுத்துறை போலீசாரும் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இது ஒரு புறம் இருக்க, அங்கு சிபிசிஐடி விசாரணையும் தற்போது நடைபெற்று வருகிறது. அந்த சாராயம் விற்கப்பட்ட இடத்திலும் சரி, ஆஹ் அதே போல அந்த இறந்தவர்களின் இல்லங்களுக்கும் சென்று விசாரணை நடத்த இருப்பதால் அங்கு போலீசார் தற்போது குவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.